அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நாம் தோட்டத்தில் இருக்க சோள செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடி வச்சு 2 மந்த்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா கருதுமே ரொம்ப அழகாக வந்துருச்சு. நான் ரொம்ப நாளாகவே இந்த செடிக்கு சரியாக தண்ணி ஊற்றுறதில்ல, ஒழுங்கான ஃபெர்டிலைசர் நான் கொடுக்கறதில்ல. ஏன்னா அதிகமாக வெளியே போகிற வேலைலாம் இருந்ததுனால என்னால் கவனிக்க முடியல தோட்டத்தையே. இப்போ ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தான் அந்த சோள செடி. ஆனால் ப்ராப்பராக தண்ணி தான் என்னால் விட முடியல. எப்பப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்போல்லாம் ஈவினிங் டயத்தில் போயிட்டு மாடியிலேருந்து ஹோஸ் வச்சு தண்ணி விட்டுட்டு இருந்தேன். பயங்கர வெயில் அடிக்கிறதுனால டைம்க்கு என்னால் சுத்தமாக போக முடியல கார்டனுக்குள்ளேயே. அதனால் ஈவினிங் ஒரு 6:30க்கு மேலே போயிட்டு மாடியில் நின்றுட்டே ஓஸ் வச்சு ஃபுல்லாகவே எல்லா செடிக்கும் தண்ணி விட்டுருவேன். கார்டனில் வந்து நான் சோளம் வந்து இது என்னோடய ஃபஸ்ட்டு ட்ரை தான். பட் ஃபஸ்ட்டுமே எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாயிருச்சு. நான் விதைச்ச சோள விதை எல்லாமே நல்லா முளைச்சி வந்துருச்சு. எல்லா செடியிலையுமே கருதுமே சூப்பராக வந்திருக்கு. இந்த சோளக்கருதை ஒரு 10 இல்லை 15 நாளுக்குள்ளே ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். சோளக்கருது ஹார்வெஸ்ட் பண்ணுற அன்னைக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.